ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, கனி கொடுத்து நல்ல வாக்கு சொல்ல உன் வாராகித்தாய் வந்துள்ளேன் தங்கமே. தவற விட்டுட்டு வருந்தாதே என் செல்வமே. நீ உன் வாழ்வில் எத்தனை சுகத்தை கண்டுள்ளாய். வெறும் வேதனைகளும் சோதனைகளும் இழப்புகளும் துயரங்களையும் தானே. உன் தன்னம்பிக்கையோடு இதையெல்லாம் கடந்து கொண்டல்லவா இருக்கிறாய். உன் வாராகித்தாய் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அளவு கடந்த கஷ்டத்தையும் துன்பத்தையும் கடந்து கொண்டிருக்கிறாய். இந்த வேளையில் இப்போது ஆறுதல் கூற யாருமே இல்லை என்று மட்டும் நீ மனதளவில் கூட நினைத்து விடாதே. மனம் சிதறிவிடும். ஏன்னா உன் உணர்வுகளோடும் உள்ளத்தோடும் உன் வாராகித்தாய் ஒன்றிணைந்துதான் உன்னில் இருக்கிறேன். நேரடி தொடர்பில்தான் உன்னோடு நான் இருக்கிறேன். எல்லை இல்லாத சந்தோஷ நிகழ்வுகள் நடக்க காத்துள்ளது உனக்கு. மனதில் இதை திடமாக நினைச்சிக்கோ. மகிழ்ச்சி என்பது இருப்பதில் திருப்திப்படுவதுதானே தவிர இல்லாததிலும் இழந்ததிலும் தேடுவதல்ல. உன்னுடைய அசைவுகள் ஒவ்வொன்றையும் பார்த்தே அறிந்து கொள்பவன் தான் இந்த வாராகித்தாய் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன்னுடைய பிரச்சனை என்ன, கவலை என்ன என்பது எனக்கு தெரியும். எதை பற்றியும் நீயாக வீணாக கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. அதை நான் உனக்கு வெற்றியாக மாற்ற வந்துள்ளேன். அதனால்தான் தக்க நேரத்தில் கனி கொடுக்க வந்துள்ளேன். இனி பார், உனக்கு வழி கொடுத்தவர்கள் வருந்துவார்கள். உன் அன்பை தேடி ஓடி வருவார்கள். என் மீது நம்பிக்கை இருக்கும் வரை உன்னை கைவிடுவேனா? அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. உன்னை மட்டும் விட்டு விடுவேனா? கவலை மட்டும் படாமல் இரு. கர்மா என்னும் தூசுக்கள் உன்னை தாக்காமல் இருக்க என் கண் இமை போல உன் வாராகித்தாய் காத்துக்கொள்வேன். உன் கண்களில் விழுந்து உறுத்தினாலும் நான் பார்த்து கொள்வேன். நான் அதை எடுத்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளை நீ என்னையே நம்பி இருக்கிறாய். உன் வாராகித்தாய் நான் கைவிட்டு விடுவேனா? உனக்கு உன் வாராகித்தாய் நன்மை மட்டும்தான் செய்வேன். நீ பயப்படக்கூடாது. நடப்பதையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம், எத்தனை துன்பம், எத்தனை சந்தோஷம், எத்தனை இன்பம், எத்தனை சங்கடம், அத்தனையும் முடிவில் நீ காலண்டரில் கிழிக்கும் தேதி போல்தான் ஒரு நாள் அனைத்தையும் உன்னாலே உன் நம்பிக்கை என்னும் கையாலே வெற்றி கொள்வாய் தங்கமே. தனிமையில் இருக்கிறாய் என்பதை நினைத்து தளர்ந்து விடாதே. உனது பலமே தனிமை மட்டும்தான். மறந்துவிடு சிலரின் அறிவற்ற பேச்சை மறந்துவிடு. மனதை உலட்டி கொண்டிருக்கிறாய், மறுத்துவிடு. உன்னை உதாசீனப்படுத்தும் உறவுகளை மறுத்துவிடு. இங்கு எதுவும் நிரந்தரமில்லை. என்று நீ, நாளை யாரோ. உண்மைதானே?
கிடைக்கும் வரை தேடு, தேடி பழகு. உனக்கானது எங்கே இருந்தாலும் உன்னை வந்தடைந்து விடும். ஆனால் அது தானாக வரும் என்று மட்டும் மனக்கணக்கு போடாதே. உனக்கு வேண்டுமென்றால் அதை அடைய முழு முயற்சியில் நீதான் ஈடுபடணும். நிச்சயமாக ஈடுபட்டால் வெற்றி சர்வ நிச்சயம் தங்கமே. அன்பான உறவு ஒன்று ஏமாற்றிவிட்டது என்று கவலை வேண்டாம். ஒன்றை நினைவில் வச்சுக்கோ, காலச்சக்கரம் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. அதிலிருந்து யாரும் தப்பவே முடியாது, தப்பிக்க முடியாது. இந்த வாராகி தாய் உன்னோடு தான் இருக்கிறேன். ஆனால் நீயோ வேறு எங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாயே. அமைதியாக அமர்ந்து உன் இரு கண்களையும் மூடி என்னை நினைத்து தியானம் செய். வீணாக குழம்பாதே. முதலில் தைரியமாக இருக்க கற்றுக்கோ. தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளக்கூடாது. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்று நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒன்று தெரியுமா? காற்றடிக்கும் நேரத்தில் மாவு விற்கவும் கூடாது, ஊசி தேவைப்படும் இடத்தில் நூல் விற்கவும் கூடாது. காலம் தேவை இரண்டையும் கவனத்தில் கொண்டால் நீ வெற்றி என்பது உன் கைகளில் தவழ்ந்துவிடும். நீ செய்யும் தவறுக்கு அனுபவம் என்று மற்றவர்கள் சொல்வார்கள். அனுபவம் தான் உன்னை பக்குவப்படுத்தும். அவைதானே உன் வாழ்வினுடைய பொக்கிசங்கள். அவ்வப்போது ஏற்படும் வெற்றி தோல்விகளை அசைபோட்டு அனுபவ பாடங்களில் தேர்வு பெற்று நீ வெற்றி பயணத்தில் பீடு நடை போடு தங்கமே. பயத்தை கைவிடுவதே வெற்றி பாதைக்கு பலம் சேர்க்கும். நல்லா தெரிஞ்சுக்கோ. தோல்வியை கண்டு பயம் கொள்ளக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். தடங்கல்களை கொண்டு தயங்கி நிற்கக்கூடாது என்றுதான் உன் வாராகித்தாயை சொல்கிறேன். ஒரு மேட்டை கடக்க வேண்டுமென்றால் இரண்டு பள்ளங்களை கடந்தே ஆக வேண்டும் என்பதை நினைவில் வச்சிக்கோ. வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் என்பார்களே, வாழ்க்கையின் தாரக மந்திரம் அதுதான். வியாபாரத்தில் கூட அதுதான் பெரும் சக்தி. உற்சாகமாக பேசினால் நீ உலகத்தையே வளைத்து போட உன்னால் முடியும். பேச்சுடன் உன் முகத்தில் புன்னகையும் ஏந்தியவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றிதான். சிடு சிடுவென இருக்காதே, கடுகடுவென இருக்காதே. உன் முகத்தில் சிரிப்பை வைத்துக்கொள் எப்போதும். சாதனைக்கு எல்லை கிடையாது தங்கமே. சோதனை இல்லாமல் வெற்றியும் கிடையாது. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் முயற்சியை இடையில் விடக்கூடாது. கிடைத்தது போதும் என்று சலிப்பு கொள்ளவும் கூடாது. எடுத்த காரியத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் இந்த வாராகி தாயின் பிள்ளை. அதை வென்று நிச்சயமாக நீ முடிக்கணும். என் அன்பு செல்வமே, உன் மனமெல்லாம் பூரிப்படையக்கூடிய வகையில், உன்னுடைய முகமெல்லாம் மலரக்கூடிய வகையில் உனக்கான விஷயங்களை சிறப்பாக நடத்தி கொடுக்கப் போகிறேன். மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தோடு மங்கள செய்தியானது உன்னை தேடி வரும். என் பிள்ளை, நீ துணிவோடும் தைரியத்தோடும் உனக்கான வெற்றியை நீ தக்க வைத்துக் கொள்ள இனி ஒவ்வொரு நாளும் நீ முயற்சி செய்து கொண்டே இருப்பாய். நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் தரப்போகுது. வெற்றிகளாகத்தான் வந்து சேரப்போகுது. இந்த வாராகி தாயின் ஆசீர்வாதத்தை பெற்ற நீ என்னை நம்புவதை காட்டிலும் உன்னையும் நீ அதிக அளவில் நம்பணும். உன்னுடைய வாழ்க்கைக்கு எது நிம்மதி என்று தேர்வு செய்வதில் ஒரு பொழுதும் எந்த ஒரு குழப்பமும் உனக்குள் ஏற்படவே கூடாது. இதுதான் உன்னுடைய வாழ்விற்கு மிகவும் தேவை என்று நீ தீர்மானித்து வைக்கின்ற விஷயத்தில் ஒரு பொழுதும் நீ மனம் தளர்ந்து விடக்கூடாது. பிறர் உன்னை மனம் தளர ஆசைப்பட்டு உன்னுடைய கனவுகளை கலைக்க நினைத்து உன்னுடைய மனதில் வஞ்சகத்தை புகுத்த காத்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய காத்திருப்பு வீண்தான். காத்திருந்து காத்திருந்து அவர்கள் பின்னோக்கித்தான் வாழ்க்கையில் சென்று கொண்டிருப்பார்கள். நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையோ முன்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது, முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை என் அருளால் மிகச் செழிப்போடு இருக்கப் போகுது. உன் குடும்பத்தோடு நலமோடு வாழப் போகிறாய். இந்த வாராகி தாயின் சக்தியின் முன்னால் மற்றவர்கள் எல்லாம் செய்யும் காரியங்கள் உனக்கிழக்கும் தீங்கிழைப்பவர்கள் அனைத்தும் வீணாகப் போகிறது. என்னுடைய சக்தியானது உன்னை சுற்றியும் உன்னுடைய வாழ்வை சுற்றியும் எப்போதும் மூச்சுக்காற்றாக இருந்து கொண்டிருக்கப் போகிறது. எந்ததொரு துன்பமும் தீங்கும் உன்னை நான் நெருங்க விட மாட்டேன். நீ கவலை கொள்ளாமல் இரு. இன்றைய நாள் உனக்கு மிகவும் சந்தோஷம் அளிக்கக்கூடிய நாளாக மாறும். ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷம் அளிக்கக்கூடிய நாளாக அமையும்படி உன் வாராகி தாய் நான் ஆசீர்வதித்து விட்டேன். அனைவருக்கும் சுலபத்தில் யாருக்கும் இந்த கனி கிடைத்து விடாது. என் பிள்ளைக்கு, என் பிள்ளையினுடைய நம்பிக்கை, என் மீது உள்ள பக்தி நான் அறிந்து உனக்கு கனி கொடுக்க வந்துள்ளேன். உன்னுடைய உண்மையான பக்தியை நீ கொடுத்திருக்கின்ற உன்னுடைய உண்மையான அருளை என் மீது பொழிந்தபடி ஈர்க்கச் செய்கிறாய். தன்னந்தனியாக நீ இருக்கவில்லை என் பிள்ளையே. மிகப்பெரிய கூட்டமாக உன்னுடைய பின்னால் உன்னை நம்பியும் பலர் இருக்கக்கூடிய நிலை வரப்போகிறது. நீ பிறரை நம்பி இருந்த நாட்களெல்லாம் முடிந்தது. பிறரை சார்ந்த வாழ்ந்த நாட்களெல்லாம் முடிந்தது. பிறரிடம் கைகட்டி கை நீட்டி வாங்கிய நாட்கள் எல்லாம் முடிந்தது. இனி பார், உன் கரங்களினால் பலருக்கு உதவி செய்யும் உன்னுடன் நிலை பல மடங்கு உயரப்போகுது. உன்னை ஏளனமாக பார்த்தவர்கள், பேசியவர்கள், உன்னை அவமானம் செய்தவர்கள், உன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதவர்கள், இவர்களெல்லாம் இனி எந்த வரிசையிலும் கூட நினைக்க தகுதி இல்லாதவர்களாகி விடுவார்கள். உன்னுடைய பேச்சிற்காகவும் உன்னுடைய அன்பிற்காகவும் உன்னுடைய பாசத்திற்காகவும் ஏங்கக்கூடிய நபர்களாக அவர்கள் தானாகவே மாறிவிடுவார்கள். காலச்சக்கரம் அவர்களை மாற்றிவிடும் என்றுதான் உனக்கு அடிக்கடி கூறுகிறேன். எந்த காரணம் கொண்டும் இந்த வாராகி தாயை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் எழும்போதும் தூங்கச் செல்லும் போதும் இந்த வாராகி தாயை நினை. நிச்சயம் உன் வாழ்வு சிறக்கும். ஆம் செல்லமே, ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி.